ஜனநாயகம் அப்படின்னா என்ன? மக்களால் உருவாக்கப்பட்டு மக்களுக்காக செயல்படுற ஒரு அரசாங்கம் தான் ஜனநாயகம். What is democracy? The government that should rule the people or take care of the people will be decided by the people. இது எப்படி நம்ம செய்கிறோம், எப்படி நம்ம தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். You know how it happens. You know how we select our leaders. நம்ம வாக்கு செலுத்துறது மூலமாக தான் நம்முடைய தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். We select our leaders by casting our vote. இந்த வாக்குகளை நம்ம சரியாக போடுறோமா? யாரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்? Are we casting our votes properly or whom do we select? சில நேரம் நமக்கு இந்த நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்க உரிமையை நம்ம என்ன பண்ணுறோம்? What are we doing with the rights that are given to us? சொற்ப பணத்துக்காக நம்ம உரிமையை நம்ம விற்று போடுறோம். We are selling our right for meager amount of money. அப்படி இல்லாமல் நம்ம வாக்கை சரியான நபருக்கு, இந்த நாட்டை சரியான தலைவர்கிட்ட நம்ம கொடுக்கணும். But we should not do that. We should select the right person and we should ensure that the person will lead the country in a right way. நம்முடைய சொந்த ஆதாயத்துக்கு இல்லாமல் இந்த நாட்டுடைய நலனை நம்ம எப்பயுமே சிந்தனையில் நிறுத்திட்டு அப்புறம் செயல்படணும். Not only for our own personal benefit, we have to think about the country and then we have to vote. ஜனநாயகம் அப்படின்னும் போது ஜனங்களால் வர்ற ஒரு அரசாங்கம் அப்படின்றது தான் அர்த்தம். The word democratic is derived from the Greek word demo and kratos. Demo means people and kratos means power. People give power to the leaders who are going to rule us. அதனால நம்ம செலுத்துகிற வாக்கில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். So we have to be very careful in the vote that we are going to cast.